ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our Iraivi channel. இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் மதுரை அயர்பங்களாவில் உள்ள Titanic exhibition பார்க்குறதுக்கு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா டிக்கெட்டு. ஒன்றுலேருந்து மூணு வயசு குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தான். பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. டோக்கன் இருபது ரூபா. இந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டரோட ஃபோட்டோ வரிசையாக வச்சுருக்காங்க. இந்த கப்பலோட கேப்டன் ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால தான் இந்த டைட்டானிக் கப்பலே மூழ்கினதாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. நம்ம டைட்டானிக் கப்பலோட hero heroine photo, Jack and ரோஸோட ஃபோட்டோவும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டெப்பில் தான் அந்த ஹீரோயின் நடந்து வர மாதிரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த செட்டு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த லைட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. படத்தில் பார்த்து பிரமிச்சு போன இந்த கப்பலை இப்போ நம்ம நேரவே பார்க்குற அளவுக்கு ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம திரும்ப பார்க்க முடியுமான்னு தெரியாது. அதனால் இப்போவே போய் எல்லோரும் மதுரை மக்கள்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களோடு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். அண்ட் நம்ம ஹீரோயின் ஏஜ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க அந்த பிக்சர், அந்த டைமண்ட் செயினோடது எல்லாமே ஷோகேஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கப்பல் எந்த இயரில் உருவானது அதோட டீட்டெயில்ஸ்லாம் பிக்சர்ஸாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த கப்பல் மூழ்கினதுக்கப்புறம் இந்த தண்ணிக்குள்ளே எப்படி இருந்துச்சு அதெல்லாம் படத்தில் காமிச்சிருப்பாங்க. அந்த சீனோட பிக்சர்ஸ்லாம் இங்கேயும் ஒட்டி வச்சுருக்காங்க. அண்ட் கிளைமேக்ஸில் அந்த கப்பல் மூழ்கிற சீனு, ஹீரோ ஹீரோயின் இருக்கிற சீன்லாம் அப்படியே உண்மையாகவே இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. கிளைமேக்ஸில் ஹீரோ சாகுலாம் நிறையா பேர் ஃபீல் பண்ணி படம் பார்த்துருப்போம். உங்கள் யாருக்கெல்லாம் டைட்டானிக் படம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய், ராட்சசர் ஆட்டுன்னு நிறையா இது வச்சுருக்காங்க இந்த பொருட்காட்சியில். வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வச்சுருக்காங்க. நீங்களும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். திரும்ப இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் எல்லாருமே போய் பாருங்கள் டைட்டானிக் கப்பலை. கப்பலை நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் ரோஸ் மில்க் வாங்கி குடித்தோம். வீட்டுக்கு போய் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி டேவை முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. இது போல் வீடியோ இன்னும் நிறையா வந்துகிட்டு இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். Thank you all.